அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம சேனல்ல பரபரப்பா போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரமோ தான் பார்க்க போறோம். அதாவது உயிருக்கு போராடுற ரேவதி வந்து எப்படியாவது பிழைக்கணும் அப்படின்னு ஆஹ் நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து இப்ப அந்த முருகனை போய் வேண்டி, அதாவது கண்ணீர் விட்டு வேண்டுறாங்க. அதாவது இன்னைக்கு எபிசோட் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு மேல உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கிட்ட வந்து போன் பண்ணி கேக்குறாங்க நம்ம பாட்டி, இப்ப என் பேத்திக்கு எப்படியா இருக்கு அப்படின்ட்டு. அப்போ டாக்டர் சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு பாட்டி, அதாவது ரேவதி பிழைக்கிறதே கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவ நெஞ்சில குண்டு பட்டதுனால அவ உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொன்னோடனே நீ ஒன்னும் கவலைப்படாதயா, அதாவது உன் மனைவி தீபா தான் உன்னை விட்டு போயிட்டா, இப்ப ரேவதியும் நீயும் சந்தோஷமா வாழ்வீங்க, நான் அந்த முருகனை எப்படியாவது வேண்டிக்கிடுவேன், அதாவது இப்பவும் நான் கோயில்ல வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன், அந்த முருகன் எப்படியும் நமக்கு துணையா இருப்பாரு, அதாவது நீங்க ரெண்டு பேரும் நூறு வருஷம் வாழ்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து கோயில்ல வேண்டிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு பாட்டி வந்து கேக்குறாங்க, என்ன பரமேஸ்வரி பயங்கரமா வேண்டுதே அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது என் பேத்திக்கு வந்து குண்டடிப்பட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோடனே, நீ ஒன்னும் கவலைப்படாத பரமேஸ்வரி, நான் தார விபூதியை கொண்டு உன் பேத்தி நெத்தியில வச்சு விடு, நீ வச்சு விட்ட உடனே உன் பேத்தி எந்திரிச்சிருவா அப்படின்னு சொன்னோடனே, அதாவது நீ கைராசியான காரி, நீ சொன்னா அது பலிக்கும், நீயே வந்து என் பேத்தி நெத்தியில வச்சு விடு அப்படின்னு நம்ம பாட்டி வந்து அந்த பாட்டியை வந்து இப்ப ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. அதாவது இன்னைக்கு எபிசோட் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.